அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை சித்தர்களுடைய சரணாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடிக்கு நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்கிறதா சொல்றது போல இன்னைக்கும் சித்தர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. சில பேர் தான் நம்மளுடைய கண்களுக்கு தெரிந்து இருக்காங்க. ஆனால் திருவண்ணாமலை முழுவதுமே நிறைய சித்தர்கள், தேவர்கள், துறவிகள் அப்படின்னு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கும் பள்ளி வடிவில் திருவண்ணாமலையில் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் இப்போ பார்க்குறோம். கோவில்ல பிடாரி அம்மன் கோவில் சன்னதிக்கு அருகில ஒரு வில்வ மரம் இருக்குங்க. இந்த வில்வ மரத்துல தான் இன்னைக்கும் சித்தர்கள் பள்ளி வடிவத்தில் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். சாதாரணமாக திருவண்ணாமலையில எந்த ஒரு சித்தரையும் நம்மளால பாத்திர முடியாதுங்க. அப்படியும் அதை மீறி நம்ம கண்ணுக்கு படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில பிடாரி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல, அந்த சன்னதிக்கு பக்கத்துல ஒரு பெரிய வில்வ மரம் இருக்கு. அந்த வில்வ மரத்துல தான் ஒரு பள்ளி வடிவுல கௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர் நமக்கு இன்னைக்கும் காட்சி கொடுக்கிறாரு. இந்த கௌலீஸ்வரர் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பக்தர்கள் அங்க போய் அவரை பார்த்து வணங்கக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா சாதாரணமா அந்த பள்ளி கூட நம்மளுடைய கண்ணுக்கு தென்படாது. இப்படி திருவண்ணாமலையில நீங்களும் இந்த வில்வ மரத்துல கௌலீஸ்வரரை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டிலேயே நம்ம ஒரு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா அது லக்ஷ்மி வடிவானது, லக்ஷ்மியினுடைய மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம். அந்த பள்ளியானது நம்ம வீட்டில் இருக்கும் போதே அது மிக பெரும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த கௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சித்தர் வில்வ மரத்தில் இன்னைக்கும் திருவண்ணாமலையில காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப அதிசயமானது. சாதாரணமாக நம்ம கிரிவலம் போனோம் அப்படின்னு சொன்னாவே கிரிவல பாதையில ஏராளமான சித்தர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் எந்த ரூபத்தில் இருப்பாங்க, யார் வடிவில் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்கன்னே சொல்ல முடியாது. அதனால அங்கே இருக்கிறவங்களை யாரையும் நாம் எந்த வித கஷ்டமும் படுத்தாமல் கிரிவலத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வரணும், அவர்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் அரூபமாக காட்சி தரக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். இந்த பள்ளி ரூபத்தில் இந்த மரத்தில் திருவண்ணாமலையில் இன்னைக்கும் கௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிற செய்தியை நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதோடு நீங்கள் சமீபத்தில் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா கூட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே சில பிரச்சனைகள் ஏன் நடக்குதுன்னே தெரியாத வகையில் குழம்பி போய் கிடப்போம். அப்படி உங்களுடைய குழப்பங்கள்லாம் தீர்க்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு சரியான நேரத்தில் எந்த ஒரு பரிகாரம் செய்யலாம், எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், எந்த கோவிலுக்கு நமக்கு இப்போ போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களும் அவர்களால் சொல்லப்படும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொலைபேசி எண் மூலமாக தொடர்பு கொண்டாலே போதுமானது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். சாதாரணமாக நாம் ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா புண்ணியம் கிடைக்கும், நீங்கள் இந்த விஷயமெல்லாம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் நமக்கு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது திருவண்ணாமலை தாங்க. அந்த அண்ணாமலையாரை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நமக்கு அடுத்தது முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானே அங்கு மலையாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அதிசயம் இந்த திருவண்ணாமலை தான். அக்னித்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை பற்றிய நம்ம நிறைய தகவல்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் குறிப்பிட்டு ஆன்மீக ஈர்ப்பு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆன்மீக பூமியாக மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய பூமியாகவும் இன்னைக்கும் திருவண்ணாமலை இருந்து வருது. இந்த மலை எப்போது தோன்றியது அப்படின்னு யாருக்கும் இதுவரைக்கும் தெரியாதான். பிரபஞ்சம் தோன்றியதுல இருந்தே இந்த மலை இருக்கிறதாகவும், இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் ஆன்மீகவாதிகளால் சொல்லப்படுது. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில மலையே சிவமாக காட்சி தருவதாக ஐதீகம். பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில் ஏராளமான சித்தர்கள் இன்னைக்கும் ஜீவ சமாதிகள் அமைந்திருக்கு அப்படின்னும், எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மட்டும் சித்தர்கள் வசிக்கக்கூடிய புண்ணிய பூமியா இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இந்த மலையில மட்டும் ஆன்மீக சக்திகள் அதிகமாக நிறைந்திருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் தவம் செய்யக்கூடியதும் ஜீவ சமாதி அடையக்கூடியதும் இந்த திருவண்ணாமலையை தான் அவர்கள் தேர்வு செய்வாங்களாம். இது ஏன் அப்படிங்கிறது பல பேருக்கும் இன்னைக்கும் புரியாத ஒரு புதிதாக இருந்திருக்கு. சித்தர்களுடைய ஆதி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானே இங்கு அமர்ந்திருக்கிறதால தான் எல்லா சித்தர்களும் இங்கு வந்து இருக்கணும், இங்கு வந்து தவம் செய்யணும் அப்படின்னு விரும்பியிருக்காங்க.
என்னதான் அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் சொன்னாலும் ஆன்மீக ரீதியாக இந்த திருவண்ணாமலையை நாம் நினைத்து வழிபட்டாலோ அல்லது கிரிவலம் சென்று வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இழந்த விஷயங்களை கூட மீண்டும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை திருவண்ணாமலையில் போய் நாம் கால் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை அந்த சிவபெருமானை நம்மை அழைப்பார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. பல சித்தர்கள் தாங்கள் எழுதிய நூல்களில் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அறிவியல் ஆய்வுகளும் உண்மை அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கு. அப்படி என்னதான் இங்கு விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் முதல் லிங்கமாக கருதி வணங்கப்படுவது தான் இந்த மலை. இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மலை லிங்கம் மற்றும் நூற்றி எட்டு லிங்கங்களை சுற்றி தான் பக்தர்கள் கிரிவலம் வர்றாங்க. இந்த லிங்கங்கள்ல இருந்து தெய்வ அலைகள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. அது மலை முழுவதும் பரவி இருக்கும். இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் சித்தர்கள், யோகிகள் சூட்சப உடலுடன் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுவதால அவர்களிடம் இருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக அலைகளும் சேர்வதால தான் இங்கு வந்து வழிபடுவோர், கிரிவலம் வருவோரின் வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்களுக்கு எல்லாம் தலைமையான சித்தராக விளங்குபவர் தான் சிவபெருமான். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் தலைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தலத்திலேயே சித்தர்களும் இங்கு தேடி வராங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இங்கு தவம் செய்து சக்தியை பெற வரக்கூடிய சித்தர்கள் இந்த மலையில தெய்வீக ஈர்ப்பு தன்மையால இங்கிருந்து செல்ல மனம் இல்லாம இங்கேயே பலர் ஜீவ சமாதி ஆகி இருக்காங்க என்று கூட சொல்லலாம். இப்போதும் ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில தவம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுது. தவம் என்பதன் முதல் நிலையே தியானம் என்று சொல்லலாங்க. மனதை அடக்கிவிட்டா அனைத்து விதமான சித்துக்களையும் கட்டுக்குள்ள கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லுவாங்க. புவியியல் அமைப்பிலேயே மனதை அடக்கக்கூடிய அதிர்வுகளை திருவண்ணாமலை கொண்டு வருகிறது என்று கூட சொல்லலாம். பொதுவாக நம்மை நம்மளுடைய உடலை சுற்றி அமைத்திருக்கக்கூடிய அதிர்வலைகளை ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அளவிடு அளவீடுகளின் அடிப்படையில் பீட்டா, தீட்டா என்று அறிவியல் உலகம் பிரிக்குது. நாம் கோபம், கவலை, குழப்பம் ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்மளுடைய உடம்புல இருந்து உருவாகக்கூடிய பீட்டா அதிர்வலைகள் பதினான்கு ஹெக்டருக்கும் மேலே இருக்கும். இந்த சமயத்தில் மனம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. அதே சமயம் நாம் அமைதியாகவோ அல்லது தூக்க நிலையிலோ இருக்கும்போது அதிர்வலைகள் பதினான்கு ஹெக்டர்ஸ்க்கும் கீழே இருக்கும். நாம் தியான நிலையில இருக்கும்போது அதிர்வலைகளானது பீட்டா ஆல்பா அலைகளுக்கு கீழே சென்று விடுது. கிட்டத்தட்ட எட்டு ஹெக்டர்ஸ் என்ற அளவில் அலைகள் மட்டும் வெளிப்படும். இதை தீட்டா அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலைகள் இயங்கும் போது தானாகவே நம்மளுடைய மனதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சாதாரண மனிதர்கள் இந்த நிலையை அடைய பயிற்சி அதிகமாக செய்வாங்க.
ஆனால் திருவண்ணாமலையில் தீட்டா அதிர்வுகள் இயல்பாகவே நிறைந்திருக்கும். அதனால தான் சித்தர்கள் இங்கு தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் விரும்பினாங்க என்று ஒரு கருத்து சொல்லப்படுது. தவநிலையில் இருக்கக்கூடிய சித்தர்களின் உடல்ல இருந்து தீட்டா அதிர்வுகள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால தான் இங்கு இது கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களின் மீது பட்டு அவர்களுடைய மனமும் அமைதி நிலைக்கு வர துவங்கும் என்று நம்பப்படுது. இதனால தான் சித்தர்களுடைய பூமி என்று திருவண்ணாமலையை இன்னைக்கும் சொல்கிறோம். இப்படி சித்தர்கள் இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க என்பதற்கு உதாரணமாக அந்த வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய நாம வள்ளியை பார்த்தோம். அந்த வள்ளியானது கௌளி சித்தர் என்ற பெயர்ல இன்னைக்கும் மக்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலையில் சித்தர் வாழக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.